உழவர்கள் வந்து ஒரு பயிரை மட்டும் நம்ம பயன்படுத்த எல்லா விதமான பயிர்களையும் வந்து நம்ம வயல் வெளியில தான் பயன்படுத்திட்டு இருந்தோம் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வயல் இருந்துச்சுன்னாக்கா அந்த வயத்தை வந்து கென்னை மரம் இருந்துச்சு வாழை மரம் இருந்துச்சு கொய்யா மரம் இருந்துச்சு பழாமரம் இருந்துச்சு காய்கறி இருந்துச்சு மஞ்சள் இருந்துச்சு துவரை இருந்துச்சு பயிர் இருந்துச்சு உழுந்து இருந்துச்சு இது மாதிரி மொச்சை இருந்துச்சு அவரை இருந்துச்சு இது மாதிரி சொல்லக்கூடிய அனைத்து வகை பயிர்களும் வந்து நம்ம வரத்திலே மட்டும் தான் எழுதிட்டு வந்தோம் ஆனால் இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கோம் வரப்பே நம்மகிட்ட இல்லை எடுத்துக்கூடிய

இது புயல் நாளாக இதுமான மழை பருவநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட மழை இந்த மழை நாள நம்மளுக்கு என்ன நடந்துச்சு கோட்டு விட்ட பருத்தி எல்லாம் காலி ஆயிடுச்சு அதெல்லாம் நடந்துச்சு அப்ப என்ன செய்யுது பருவம் தப்பி நம்மளுக்கு மழை கிடைக்குது மழை தான் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பருவத்தை பொருள் கிடைக்கும் நம்மளோட மழை எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு நினைவு தெரிஞ்சு சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த கட்ட பார்த்தீங்கன்னாக்கா புட்டாசி மாதம் பதினஞ்சாம்தேதி ஆரம்பித்த மழை புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை

நாம இன்னைக்கு இந்த நெல் திருவிழாவில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன நிகழ்வு கேட்டீங்கன்னா ஐந்து உணவர்களுக்கு வந்து நாட்டு பசுபாடு இப்ப இயற்கை விவசாயத்துக்கு எது மூல ஆதாரம் நாட்டு பசு தான் நாட்டு பசுனால இயற்கை விவசாயம் செய்ய முடியும்னா கண்டிப்பா முடியாது நாட்டு பசுனால இயற்கை விவசாயம் தான் செய்ய முடியாது கிடையாது எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை உயிர் என்னன்னு கேட்டீங்கன்னா நாட்டு தான் அந்த பசு இருந்தாக்கா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கருக்கு

இது வந்து ஒரு முதல் உதாரணம் தான் இது மாதிரி இந்த முன்னெடுப்பை வந்து அரசாங்கமே வந்து செய்யணும் ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு தனி அமைப்பு செய்யறதுக்கும் அரசாங்கம் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அரசாங்கம் செஞ்சால் என்ன நடக்காதுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு உள்ளவருக்கும் ஒவ்வொரு நாட்டு பசுகளை கொடுக்க முடியும் அதற்கு இருக்கிற ஒரு வளமான அரசாங்கம் வந்து இந்த நாட்டு பசுகளை காப்பாற்றுறதுக்கும் இயற்கை இயற்கை உள்ளவர்களுக்கு நாட்டு பசுகளை வழங்குறதுக்கும் ஆவணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் வாய்ப்பு எடுக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்